ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இருகூர் ஏரியாவில் பட்ஜெட்டில் வீடு கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி ரெண்டே கால் சென்ட்டில் நச்சுன்னு ஒரு ஒன் பிஹெச்கே பிளான் பண்ணி அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்டரில் காம்பவுண்ட் வால் போட்டு யூட்டிலிட்டி ஏரியா நல்லா கொடுத்து சூப்பரான ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. பட்ஜெட்லிங்க, சுற்றி வீடு இருக்கு மத்தியிலைங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுங்க. அப்போ இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடியோக்கள் போடுறதும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் சேருங்க. நமக்கு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு வாஸ்து இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வித் கார் பார்க்கிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் கொடுக்குறது செம்ம மாசுங்க. நமக்கு ஒரு கார் நிப்பாட்டுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நச்சுன்னு ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஜலமுள்ள தண்ணி தொட்டி போர்வெல் நம்ம பிளான் கொடுத்துருக்காங்க. கிழக்க பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பண்ணி உள்ளே போனால் நமக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நமக்கு டிடிசி போர்டு பிளான் அப்படி எல்லாமே இருக்குது. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணி தரப்படுங்க. சிபிலுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பண்ணிக்கலாங்க. அக்னி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்க சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் ரேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இன்னர் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே கிச்சன்லேருந்து வெளியே போன யூட்டிலிட்டி ஏரியா போனோம்னா காம்பவுண்ட் வால் ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு துவைக்கிற கல் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வாஷிங் மிஷின் அந்த மாதிரி பொசிஷன்லாம் வச்சுருந்தா வச்சுக்கலாங்க. ரெண்டே கால் சென்டில் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் ரேக்ஸ் விண்டோஸ்லாம் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் நைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நேற்று பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் சர்வீஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம இன்னர் சர்வீஸ் ஏறி மேலே போனோம்னா நமக்கு நமக்கு ஓப்பன் ட்ரெஸ் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த பிரம்மாண்டமான லோ பட்ஜெட் வீட்டோட மொத்த விலை நமக்கு நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு சுற்று விடுறது வீடு இல்லைங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் இருகூர் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைச்சிருக்காங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் காமிச்சிருக்க வீடியோ பார்த்துக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க சீனியர் நம்பர் கால் புக் பண்ணிங்க.